Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த ரெசிபீஸும் பார்க்க போகிறதில்ல. நான் வந்து நலங்கு மாவு சோப்பு செய்திருந்தேன், அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க இந்த சோப்பை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. சோப் மோல்டு எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து இருக்கட்டும். நம்ம இன்றைக்கி செய்ய போகிற சோப்பு பார்த்திங்கன்னா சோப் பேஸ் வச்சு தான் நான் வந்து செய்ய போகிறேன். இந்த சோப் பேஸ் வந்து கெமிக்கல் ஸ்டோரில் நான் வந்து வாங்கினேன். கால் கிலோ வந்து எழுபது ரூபா. இது வந்து கிளிசரின் சோப் பேஸ். இதை ஒரு பாத்திரத்தில் போட்டுடலாம். இந்த சோப் பேஸ் பார்த்திங்கன்னா கிளிசரின் சோப் பேஸ்னால் டிரான்ஸ்பரண்டாட்டு இருக்கும். பெரிய பெரிய பீஸாட்டு வச்சுருக்காங்க. இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடலாம். கெமிக்கல் ஸ்டோரில் கிடைக்கலைன்னா அமேசான், ஃப்ளிப்கார்ட்ல எல்லாம் கூட இருக்குது. ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிடலாம். பார்த்திங்கனாலே தெரியும், என்னுடைய விரலே தெரியுது, அந்த அளவுக்கு டிரான்ஸ்பரண்டாட்டு இருக்குது. பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து டபுள் பாயில் மெத்தடில் தான் நம்ம வந்து மெல்ட் பண்ணணும். நலங்கு மாவு சோப்புனால் நான் வந்து நலங்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நான் வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ணினது. குளிக்கும்போது நலங்கு மாவை சும்மா போடுறதுக்கு அது ஒரு வேலை மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சோப்பு கூட நம்ம ரெடி பண்ணி போட்டுட்டோம்னா ஈஸியாக போட்டுடலாம். அதுக்காக வேண்டி தான் நான் வந்து இந்த சோப்பே ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். கால் கிலோ சோப் பேஸ் போட்டதுனால நான் வந்து ரெண்டே கால் டேபிள் ஸ்பூன் நலங்கு மாவு எடுத்திருக்கேன். ஒரே ஒரு விட்டமின் இ கேப்சியூலும் எடுத்துக்கலாம். இது எல்லாமே ரெடியாக வச்சுக்கிடணும். ஏன்னா சோப்பு வந்து சீக்கிரமாகவே மெல்ட் ஆயிரும். இந்த மாதிரி தான் டபுள் பாயில் மெத்தடில் மெல்ட் பண்ணணும். சில பேர் வந்து சோப் பேஸ் கூட aloe vera juice, potato juice, tomato juice இந்த மாதிரி எடுத்து கூட சோப்பு வந்து ரெடி பண்ணுவாங்க. அந்த மாதிரி எடுத்தும் நம்ம வந்து செய்யலாம். ஆனால் வந்து நிறைய செய்து ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடாது. அப்பப்போ செய்துக்கிடலாம். இதில் நம்ம வந்து நலங்கு மாவு தான் போட போகிறோம். அதனால ப்ராப்ளம் இல்லை. நிறைய செய்து வச்சாலும் ஒன்றும் செய்யாது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆகிட்டே இருக்குது. காஸ்டிக் சோடாலையும் நான் வந்து சோப் செய்திருக்கேன். அது வந்து நாற்பது நாள்கிட்ட நம்ம வந்து யூஸ் பண்ணாமல் அப்படியே வைக்கணும். வச்சதுக்கு அப்புறம்தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். இந்த சோப் பேஸில் செய்கிற சோப்பு வந்து அடுத்த நாளே நம்ம வந்து யூஸ் பண்ணிடலாம். காஸ்டிக் சோடாவில் நம்ம வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயெல்லாம் சேர்த்து சோப் செய்கிறதுனால நல்ல ஒரு நுரையாட்டு இருக்கும்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆயாச்சு. இனி எடுத்து வச்சுருக்கக்கூடிய நலங்கு மாவை சேர்த்துடலாம். அவ்வளோத்தையுமே அப்படியே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த சோப்பை ரெடி பண்ணிவிட்டு உடனேயே நம்ம வந்து மோல்டில் ஊற்றிடணும், இல்லைன்னா திக்காயிரும். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த நலங்கு மாவில் நான் வந்து பாசி பயிறு, ஆரஞ்சு தோல், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்க காய வச்சு அதையும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பீட்ரூட் சேர்த்துருக்கேன், ஆவாரம் பூ சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நிறைய ஐட்டங்களை நான் வந்து காய வச்சு பொடிச்சு தான் நான் வந்து வச்சுருக்கேன். கஸ்தூரி மஞ்சள், அதிமதுரம் இதெல்லாமும் நான் வந்து சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணினதுக்கு அப்புறமா ஒரே ஒரு விட்டமின் இ ஆயிலையும் கட் பண்ணி சேர்த்துக்கிடலாம். இந்த சோப்பை ஃபேஸுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா ஃபுல் பாடிக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். மோல்டு இல்லைனாலும் ப்ராப்ளம் இல்லை, பேப்பர் கப்பில் வந்து ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இனி வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வெளியில் எடுத்துடலாம். ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கணும், தீயை வந்து கூட்டி வைக்கக்கூடாது. இனி வந்து மோல்டில் ஊற்றிடலாம். கால் கிலோ சோப் பேஸ் வாங்கினேன், எழுபது ரூபா ஆச்சுது. எனக்கு நாலு சோப்பு கிடச்சிருக்கு. இதில் ஏதாவது சென்டு வேணும்னா கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கிடலாம். நான் வந்து எந்த சென்டுமே ஆட் பண்ணலை. நான் வந்து நைட்டு தான் இதை செய்துட்ருக்கேன். நைட்டு ஃபுல்லாக அப்படியே விட்டுருவேன். மார்னிங் தான் இந்த மோல்டில் இருந்து எடுப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா மார்னிங் ஆயாச்சு. சோப்பு வந்து நல்லா செட் ஆகிட்டு இனி வந்து மோல்டில் இருந்து எடுத்துடலாம். பாருங்கள், மோல்டில் ஊற்றுனதுனால சூப்பராக வரும். நம்ம அதுலேயும் இல்லாமல் ஆயிலும் அப்ளை பண்ணியிருக்கோம். பார்க்கவே சூப்பராக இருக்குது, நல்ல ஒரு கலராட்டி இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நாலு சோப்பையுமே நம்ம வந்து எடுத்தாச்சு. இனி வந்து இதை கவர் பண்ணி கூட நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். பேக் சைடு பார்த்திங்கன்னா சூப்பராட்டி இருக்குது. ஃப்ரண்ட் சைடு பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. அவங்க வந்து இதில் சேல் பண்ணக்கூடியவங்க வந்து மேலே ஒரு ஸ்ப்ரே வந்து அடிப்பாங்க. அப்படி அடிக்கும்போது இந்த நுரையெல்லாம் அடங்கிரும்.
நான் வந்து கண்ணாடி பேப்பரில் இந்த மாதிரி நான் பேக் பண்ணி வச்சுருக்கேன். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இப்படி தான் செய்து நல்லா பேக் பண்ணி மேலே வந்து லேபிள்லாம் ஒட்டி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. சேல் பண்ணும்போது நல்ல ப்ராப்பராக நம்ம வந்து செய்து கொடுக்கணும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்டிக்கர் ஏதாவது இருந்துன்னா ஒட்டி விட்டுறலாம். பார்க்கவே சூப்பராக இருக்கும். இதை இப்போ நான் வந்து வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சோப்பை மோல்டில் இருந்து எடுத்ததுமே தான் நான் வந்து வாஷ் பண்ணிகிட்டே இருக்கேன். இந்த சோப்பை வந்து நம்ம உடனேயே யூஸ் பண்ணலாம். காஸ்டிக் சோடாவில் செய்யக்கூடிய சோப்பில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெயெல்லாம் சேர்க்குறதுனால நல்லா வந்து நுரை வந்துகிட்டே இருக்கும். இந்த சோப் பேஸில் செய்யக்கூடிய சோப்பில் ரொம்ப நுரையெல்லாம் வராது. அதுலேயும் இல்லாமல் நான் வந்து இந்த நலங்கு மாவில் எந்த நுரை வரக்கூடிய ஐட்டமும் நான் சேர்க்கலை. பாருங்கள், நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இனி வந்து வாஷ் பண்ணிடலாம். நல்ல ஒரு சாஃப்டாகவே இருந்தது. இதோட ஃப்ரேக்ரன்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு சென்ட் ஆட் பண்ணிக்கிடலாம். கெமிக்கல் ஸ்டோர்லேயே வந்து பியர்ஸ்க்குன்னு, ஹமாமுக்கு, சந்திரிகா சோப்பு இந்த மாதிரி நிறைய எசன்ஸ் இருக்குது. லக்ஸு நிறைய எசன்ஸ் வச்சுருக்காங்க. நான் வந்து எதுவுமே வேண்டாம் அப்படின்ட்டு தான் வாங்காமலே வந்தேன். ஏன்னா இந்த நலங்கு மாவில் நான் வந்து வெட்டி வேறு எல்லாமே சேர்த்துருக்கேன். இந்த நலங்கு மாவில் கஸ்தூரி மஞ்சள் எல்லாம் சேர்த்து தான் இருக்கும். இருந்தாலும் மஞ்சள்லாம் ரொம்ப வரவே இல்லை, சூப்பராகவே இருக்குது. மஞ்சள் நிறைய வந்தாலும் சோப்பு போடும்போது நம்மளுக்கு மஞ்சளாக இருக்கும், அந்த மாதிரிலாம் இல்லை. கண்டினியூவாக போட்டுகிட்டே இருந்தால் நம்மளுக்கே ரொம்ப பிடிச்சிரும். நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.